வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எல்லாம் வல்ல இறையாற்றலையும் நம்முடைய குருபிரான் வேதாத்ரி மகர்ஷி அவர்களுடைய பொற்பாதங்களையும் வணங்கிக் கொண்டு அருட்தந்தையினுடைய நாள் ஒரு சிந்தனை என்ற புத்தகத்திலிருந்து டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி தன்னை அறிதல் என்ற தலைப்பிலே சிந்தனை செய்யலாம். திருமந்திரம்: தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தானே என்கிறது. தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை. ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய அத்துணை துன்பங்களுக்கும் காரணம் நான் யார் என்பதை உணராததுதான். தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். நம்மெல்லாம் வாழ்க்கையில நமக்கு வரக்கூடிய துன்பங்களுக்கு மற்றவர்களை எல்லாம் காரணம் சொல்லிட்டு இருப்போம். ஆனா திருமந்திரம் என்ன சொல்லுகிறது என்றால், தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறிவும் அறிவை அறிந்த பின் தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தானே என்கிறது. ஆக ஒரு மனிதன் தான் யார் என்று உணர்ந்து கொண்டால் அந்த மனிதனுக்கு வரக்கூடிய துன்பங்களுக்கான காரணமும் விளங்கிவிடும். ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய துன்பங்கள் அனைத்திற்கும் காரணம் அவனிடம் இருக்கக்கூடிய வினைப்பதிவுகளே. இதை உணர்ந்த பிறகு அந்த மனிதன் எவ்வாறு வாழ்க்கையை நடத்துவான்? தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தானே. அவனிடம் இருக்கக்கூடிய வினைப்பதிவுகளை தூய்மை செய்து கொள்வதே வாழ்க்கையாக அமையும். அர்ச்சித்தல் என்றால் தூய்மை செய்தல் என்று பொருள். ஆக ஒரு மனிதன் இறைவனே நானாக இருக்கிறான் என்பதை உணர்ந்த பிறகு அந்த மனிதன் வாழக்கூடிய வாழ்க்கை, நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் என்பார்கள். இறைவன் அவனுக்குள்ளாக இருந்து இறை நீதியின்படி வாழக்கூடிய வழியை அவனுக்கு அளித்துவிடும். இரண்டொழுக்க பண்பாட்டின்படி வாழக்கூடிய வகை அவனுக்கு கிடைத்துவிடும். அதைதான் மகரிஷி சொல்லுவார், தன்னை அறிதல் என்ற தலைப்பிலே சிந்தனை செய்யும் பொழுது எந்த ஒரு மனிதன் தன்னை அறிந்து கொண்டானோ அவனுக்கு இரண்டு விதமான பண்புகள் இயல்பாக அமைந்துவிடும். முதலாவதாக ஒழுக்கம் என்ற பண்பு, மற்றொன்று விழிப்பு நிலை என்ற பண்பு. ஒழுக்கம் என்றால் என்ன? அருட்தந்தை கொடுத்திருக்கின்ற அந்த இரண்டொழுக்க பண்பாடு. நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன், துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். இது ஒரு வாய்ப்பாடாக மட்டும் இல்லாமல் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையே அவ்வாறு அமைந்துவிடும். அவனுடைய வாழ்நாளிலே யாருக்கும் துன்பம் கொடுக்காமல் வாழுகின்ற ஒரு வாழ்க்கை முறை. அது மட்டும் அல்லாமல் பிறருக்கு ஒத்தும் உதவியும் வாழக்கூடிய ஒரு தகைமை அவனுக்கு இயல்பாக அமைந்துவிடும். இதைதான் வள்ளுவம் சொல்லுகிறது. ஈதல் இசைவுபட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு என்கிறது வள்ளுவம். ஆக இரண்டொழுக்க பண்பாட்டின்படி வாழுகின்ற ஒரு தகைமை. அது மட்டுமல்லாமல் விழிப்பு நிலை, இது ரொம்ப ரொம்ப ஒரு மனிதனுக்கு அவசியமான ஒரு பண்பு.
ஒரு மனிதன் துன்பத்திற்கு ஆளாவதற்கு காரணமே என்ன என்றால் மயக்க நிலைதான். புலன் அனுபவங்களில் சிக்கிக் கொண்டுதான் மனிதன் மீண்டும் மீண்டும் செய்த செயலையே செய்து கொண்டு துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றான். ஆனால் தவ பயிற்சி, தன்னை அறிதல் என்று நான் யார் என்று உணர்ந்த பிறகு தவமும் தற்சோதனையும் நமக்கு என்ன கொடுக்கும் என்றால் விழிப்பு நிலையை கொடுக்கின்றது. நான் எந்த இடத்தில் தவறு செய்கின்றேன், கடந்த கால அனுபவம், தற்கால சூழ்நிலை, எதிர்கால விளைவு அனைத்தையும் கணித்து செயல்படக்கூடிய ஆற்றல் இந்த மனிதனுக்கு இயல்பாக அமைந்துவிடும். இதைதான் திருக்கால ஞானம் என்று சொல்வார்கள். திரிகால ஞானம் என்றால் என்ன? நான் ஏற்கனவே ஒரு செயல் செய்தேன், அதற்கான விளைவு இவ்வாறு வந்திருக்கிறது, அப்படியானால் நான் இப்பொழுது இந்த செயலை செய்யலாமா வேண்டாமா என்று கணித்து செய்யக்கூடிய திறம் இயல்பாக அமைந்துவிடும் என்கிறார் மகரிஷி. அது மட்டும் இல்லாமல் அந்த மனிதன் வாழக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்றால், ஒரு வெளிச்சத்தில் ஒரு பொருளை தேர்ந்தெடுப்பது போல. ஒரு கார்லயோ ஒரு டூ வீலர்லயோ நம்ம பயணம் செஞ்சுட்டு இருக்கிறோம். அவ்வாறு பயணம் செய்யும் போது ஏதாவது ஒரு இடத்தில் ஒரு இடர்பாடு வந்தால் அந்த கார்ல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருள் பழுதடைந்து விட்டால் அந்த பயணம் தடைபட்டு விடும். அவ்வாறு தடைபடும் பொழுது அந்த மெக்கானிசம் நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த காரை எப்படி ஆப்ரேட் பண்ணணுங்கிறது தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னா நாமே அதை சரி செய்து கொண்டு மேற்கொண்டு அந்த பயணத்தை நடத்துவது போல நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு வரக்கூடிய துன்பத்தை எல்லாம் எதிர்கொண்டு நாமே அதை சரி செய்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு வல்லமை இயல்பாக அமைந்துவிடும் என்கிறார் மகர்ஷி. அது மட்டுமல்ல, தானும் சிறப்பாக வாழ்ந்து அந்த சமுதாயத்திற்கும் துன்பம் இல்லாமல் வாழக்கூடிய வழியை காட்டக்கூடிய ஒரு அற்புதமான தகுதி அந்த மனிதனுக்கு அமைந்துவிடும் என்கிறார். மனவளக்கலை என்பதே என்ன? உடலை நலப்படுத்தி மனதை பலப்படுத்தி தன்னுடைய குற்றங்களை தானே உணர்ந்து களைந்து தானும் வாழ்வாங்கு வாழ்ந்து பிறரையும் வாழ வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான கலையே மனவளக்கலை. ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தான் யார் என்பதை உணரக்கூடிய பயிற்சிகள் தான் அருட்தந்தை அவர்கள் அனைத்தையும் கொடுத்திருக்கிறார்கள். உடற்பயிற்சி செய்வது, அகத்தவம் செய்வது, அகத்தாய்வு பயிற்சி செய்வது, இது எல்லாமே தன்னை அறியக்கூடிய ஒரு உயர்ந்த நோக்கத்திற்கான ஒரு பயணம்தான். இந்த பயிற்சியை அன்பர்கள் அனைவரும் செய்து வாழ்க்கையில் பயனடைவோம் என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்ளலாம். வாழ்க வளமுடன்.